கிருஷ்ணா, ஆத்மா அநித்யமென்று கூறினாயல்லவா? அர்ஜுனா, நான் அவ்வாறு கூறவில்லை. எந்த பக்ஷத்தை அனுசரிக்கினும் யுத்தம் செய்ய வேண்டும் என்று ஏற்படுமென்று தெரிவித்தற்கு அவ்வாறு ஆத்மா அநித்யமென்று சம்மதித்தேன். ஓ அர்ஜுனா, ஜீவ சரீரங்கள் அதிஷ்டான சைத்தன்யத்தைத் தவிர மூன்று காலத்தும் தனக்கென ஸ்வரூபமின்றிய மாயையினிடத்துத் தோன்றி இடையில் உண்டுபோல் காணப்பட்டு, காணப்பட்டவாறே இல்லை எனும் அம்மாயையில் தானே லயமாகின்றன. இதன் விஷயத்தில் துயரமானது யாதுக்காக? மேலும் நாம ரூப காரியமான குடம் மண்ணில் தோன்றி அதிலேயே ஒடுங்குதல் போல மாயையில் தோன்றியும் அதிலேயே ஒடுங்கும். முத்துச் சிப்பியில் வெள்ளியெனும் பிராந்தி உண்டாகி மீண்டும் கெட்டது போலக் கெடும். இருக்கிறதென்று தோன்றுவதற்கு வெள்ளி எனும் ஒரு பொருள் இருக்க வேண்டாமா? எனின் அந்த வஸ்துவே பரபிரம்மம். அர்ஜுனா, ஒருவன் இவ்வான்மாவை மிக அற்புத வஸ்துவாகக் காண்கின்றனன். அவ்வாறே பின்னுமொருவன் இவனை மிக ஆச்சரிய வஸ்துவைப் போலச் சொல்லுகின்றனன். மற்றொருவன் இவனை மிக ஆச்சரிய வஸ்துவைப் போலக் கேட்கின்றனன். இவ்வாறு கேட்டும் சொல்லியும் கண்டும் உள்ளவர்களில் ஒருவனும் இவ்வான்மாவை யதார்த்தமாக அறிந்தவன் அல்லன். ஆகையால் ஆன்மாவை பலபலவாகிய யோக சாதனங்களினால் மிக அற்புத வஸ்துவாகக் கண்ட யோகியர்களும், சாஸ்திரங்களில் கூறியுள்ளபடி கற்றுணர்ந்த வித்வான்களும், அவர்களால் அவ்வஸ்துவை இன்னதெனப் போதிக்கக் கேட்டவர்களும் ஆகிய இவர்களிலொருவரும் உள்ளபடி ஆன்மாவை அறிந்தவராகார். என்னை ஸ்வானுபாவாதீதம் பிரம்மம் என்றது வேதமாகலின், ஏது சாதனமற்ற ஆன்மாவை யோகியர்கள் கண்டுளாரென்பது தமது அகண்டாகார விருத்தியில் பிரதிபலித்த சைத்தன்ய சாயை ஆதலின் அது ஆன்மாவினது சுய ஸ்வரூபமன்றாகவே கண்டவரும் கண்டிலர் எனவும் அப்ரமேயாகலின் அது சாஸ்திரங்களாலமையுமாறு கூறத்தக்கதன்று. ஆகையால் இந்த கடினமான விஷயத்திற்காக நீ துக்கப்படாதே. ஓ அர்ஜுனா, தேவர் மக்களாதி ஜீவ கோடிகளது தேகமானது கொல்லப்படினும் இவ்வான்மா எக்காலத்தும் கொல்லப்படுவதன்று. ஆகலின் நீ இவ்வெல்லா ஜீவர்கட்காகத் துக்கிப்பதற்குத் தக்கவனாகாய். மேலும் க்ஷத்திரிய தர்மமாகிய உனது குல தர்மத்தை நோக்குமிடத்தும் நீ சலிப்பதற்குக் கூடாதவனாகின்றாய். ஏனெனில் க்ஷத்திரியனுக்கு ஸ்வதர்மத்துக்கு அடுத்து யுத்தத்தைப் பார்க்கிலும் மற்ற உத்தமமான தர்மம் ஒன்றும் இல்லை.
உள்ளுரை: மேலும் உன் வருணத்தாருக்கு நியமனம் செய்திருக்கின்ற தர்மத்தை நீ உணர்ந்திருந்தும் யுத்தம் புரிய மயங்குவது உனக்குத் தகுதியன்று. ஏனென்றால் க்ஷத்திரியனுக்கு தர்மத்தோடு கூடின யுத்தத்திலும் சிரேஷ்டமானது வேறு கிடையாவாம். அக்னிஷ்டோமாதி யாகங்களில் பசு ஹிம்சை எவ்வாறு தர்மமோ அவ்வாறே க்ஷத்திரியனாகிய உனக்கு நீதியாய் நேரிட்டிருக்கிற இந்த யுத்தம் ஸ்வதர்மமானதால் அதினால் உனக்கு தோஷம் பொருந்தாது. அர்ஜுனா! ஸ்வர்க்கத்தை அடையும் பொருட்டு தெய்வாதீனமாய் சம்பவித்திருக்கின்ற இந்த யுத்தத்தை பாக்யவான்களாயிருக்கின்ற க்ஷத்திரியர்கள் அடைய வேண்டும். அவ்வாறிருக்க, நீ போர் புரியாமற் போனால் அதனாலுண்டாகும் தோஷங்களைச் சொல்லுகின்றேன், அவற்றை நீ கேட்பாயாக. உள்ளுரை: அதாவது யத்தனமில்லாது நேரிட்ட யுத்தமானது ஸ்வர்க்கத்திற்குத் திறந்து வைத்த வாயிலாகும். ஐஸ்வர்யவான்களாகிய அரசர்களுக்கே இது லபிக்கும். வெற்றியை அடைந்தால் ஜயமும், இறந்தால் ஸ்வர்க்கமும் கிடைக்கும். யுத்தமே ஸ்வர்க்க துவாரமாக இருக்கின்றது. அதுவும் திறந்தபடியே உள்ளது. ஆண்டு வசிப்பவர்கள் வாயிலை மூடினும் இந்த யுத்தமென்கின்ற தர்மமே அந்த துவாரத்தைத் திறப்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றது என்று ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறினன். அதைக் கேட்ட அர்ஜுனன், கிருஷ்ணா! க்ஷத்திரியனுக்கு யுத்தமே மேலானதென்று உன் அபிப்பிராயமாயின் சந்தியாவந்தன யக்ஞாதிகள் செய்ய அக்கறையில்லை என்று தோன்றுகிறது. அர்ஜுனா! அப்படியன்று. ஒருவனை பிரஹஸ்பதி என்று புகழ்ந்தால் மற்றவனை வெய்ததாகக் கருத்தன்று. வருஷங்களிலுள்ள ஒவ்வொரு மாதங்களும் ஒன்றைக் காட்டிலும் ஒன்று மேலானது என்று வர்ணிக்கப்படினும் 12 மாதங்களும் உயர்ந்தனவே. அவ்வாறே யுத்த பிரசம்சைக்காக அவ்வாறு கூறப்பட்டது. சந்தியாவந்தன யக்ஞாதிகள் முக்கியமே. திரவ்யங்கள் செலவில்லாத இந்த ஸ்வதர்மத்தைச் செய். இல்லாவிடில் நீ ஸ்வர்க்க லாபத்தை இழப்பதல்லாமல் நியாயமான இந்த யுத்தத்தைச் செய்யாதிருப்பாயாகில் அதினாலே உன்னுடைய ஸ்வதர்மத்தையும் புகழ்ச்சியையும் இழந்து எல்லையில்லாத பாபத்தையும் அடையப் போகிறாய் என்று கூறினான் பகவான். உள்ளுரை: இவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறிய பொழுது அர்ஜுனன், நான் இவர்களைக் கொல்லுதல் மகா பாதகமென்று கூறினேன். நீர் யுத்தம் செய்யாவிடில் பாபம் என்று கூறுகின்றீர். பாப கர்மஞ் செய்பவன் நரகமனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆகையால் நான் இப்போது என்ன செய்வேன்? என்று கூறினான்.
அர்ஜுனா! ஜனங்கள் சாஸ்வதமான அதாவது நீண்ட காலம் உன்னுடைய அபகீர்த்தியைச் சொல்லிக் கொள்வார்கள். யாவராலும் நன்கு மதிக்கப்பட்டிருக்கிறவனுக்கு அபகீர்த்தியானது மரணத்தை விட அதிகமாம். நீ எவர்களால் நன்கு மதிக்கப்பட்டிருந்தாயோ அந்த மகாரதிகர்கள் அச்சத்தாற் போர்க்களத்தில் நீ புறந்தொடுத்து ஓடியதாக உன்னை நினைப்பார்கள். ஆதலால் நீ போர் வீரனாக இருந்தும் இழிவடைவாய். உன் விரோதிகள் உனது வல்லமையை நிந்திக்கிறவர்களாய் அநேகமாக சொல்லத்தகாத வார்த்தைகளையும் சொல்லுவார்கள். அதனினும் அதிக துக்கம் யாதுளது? ஓ கௌந்தேயா! நீ கொல்லப்பட்டாலோ புண்ணியலோகத்தை அடைவாய். ஜெயமடைந்தால் ராஜ்யத்தை அனுபவிப்பாய். ஆதலால் யுத்தத்தின் பொருட்டு நிச்சயித்தவனாய் எழுந்திரு. உள்ளுரை: உறவினரிடத்திலுண்டான பிரீத்தியினாலும் தயவினாலும் யுத்தத்திலிருந்து திரும்பின எனக்கு அபகீர்த்தி எவ்வாறு உண்டாம்? அர்ஜுனா! எவர்களால் நீ கொண்டாடப்பட்டவனாக விருந்து இப்போது எளிதாய் இருக்கையை அடையப் போகின்றாயோ அப்படிப்பட்ட சூரர்கள் பயத்தினால் யுத்தத்திலிருந்து ஓய்ந்து விட்டவனாக உன்னை நினைக்கப் போகிறார்கள். மேலும் எந்த கர்ணன், துரியோதனன் முதலிய மகாரதிகர்களால் இதற்கு முன் நீ சூரனாகிய சத்ரு என்று கொண்டாடப்பட்டவனாக இருந்து யுத்தம் நேர்ந்திருக்கும் இச்சமயத்தில் ஒரு வேலையும் செய்யாமையால் சுலபமாகப் பிடிக்கக் கூடியவனாய் இருக்கையை அடையப் போகின்றாயோ அது தருணம் அந்த மகாரதிகர்கள் உன்னை பயத்தினால் யுத்தத்திலிருந்து ஓய்ந்தவனாக நினைக்கப் போகின்றார்கள். சூரர்களாகிய சத்ருக்களுக்குப் பந்துக்களிடத்தில் பிரீத்தி முதலியவற்றால் யுத்தத்திலிருந்து திரும்புவது யுத்தமன்றல்லவா? சூரர்களாகிய நமக்கு முன்பு இந்த அர்ஜுனன் ஒரு வினாடி கூட நிற்பதற்கு எவ்வாறு சமர்த்தனாவான்? நம்முடைய முன்னிலையில் அல்லாமல் மற்றையவிடங்களிலல்லவோ அவனுக்கு சாமர்த்தியம் என்று உன்னுடைய சக்தியை தூஷித்துக் கொண்டு உன்னுடைய விரோதிகளும் திருதராஷ்டிரன் பிள்ளைகளுமான அந்தச் சூரர்கள் சொல்லத்தகாத வார்த்தைகளைச் சொல்லப் போகின்றார்கள். அதைவிட மிகவும் அதிகமான துக்கம் உனக்கு ஏது? இவ்வாறு சொல்லத்தகாத வார்த்தையைக் கேட்பதை விட மரணமே நல்லது என்று நீயே நினைக்கப் போகின்றாய். இன்னும் சுகதுக்கங்களையும் லாப நஷ்டங்களையும் ஜெயா அபஜயங்களையும் சமமாகப் பார்த்து அதன் பிறகு யுத்தத்திற்கு ஆயத்தமாகக் கடவாய். நீ இவ்வாறான நிச்சயமுடையவனாயின் பாபத்தை அடையாய்.
உள்ளுரை: இப்படி தேகத்தைக் காட்டிலும் வேறாகவும், தேகத்தின் ஸ்வபாவங்களொன்றுடனும், யுத்தத்தில் விட முடியாத ஆயுதம் விழுதல் முதலியவைகளால் உண்டாகிற சுகம், துக்கம், பொருள் கிடைத்தல், கிடையாமை, ஜெயம், தோல்வி ஆகிய இவைகளில் விகாரமடையாத புத்தியை உடையவனாய்க் கொண்டு, ஸ்வர்க்கம் முதலிய பிரயோஜனங்களில் ஆசை இல்லாதவனாய், செய்ய வேண்டியதென்கின்ற புத்தியினால் மாத்திரம் யுத்தத்தை நீ ஆரம்பம் செய். இவ்வாறு செய்தால் நீ பாபத்தை அடையாய். அஃதாவது துக்கமான சம்சாரத்தைப் பொருந்த மாட்டாய். சம்சார பந்தத்திலிருந்து விடுபடப் போகிறாய். ஸ்ரீதர ஐயாவாள் கருத்து: நன்மை தீமைகளுக்குக் காரணம் லாப நஷ்டங்கள். லாப நஷ்டங்களுக்குக் காரணம் வெற்றியும் தோல்வியும். ஆகலான் காரண காரியமிரண்டையும் விட வேண்டும் என்பது கருத்து. இந்த ஸ்லோகத்தில் பாபம் எனின் பரப்ரஹ்மம் என்று பொருள். இந்த பாபம் எனும் வார்த்தையைப் பிரிக்கின் ப மற்றும் அபம் என்று ஆகும். ப என்றால் ஈஸ்வரன், அப என்றால் தனக்கு மேல் ஈஸ்வரன் இல்லாதவன் என்று பொருள். ஸ்ரீ ராமானுஜரின் கருத்து: ஓ அர்ஜுனா! அறிவினால் அறியக்கூடிய அதாவது அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆத்ம வஸ்துவினிடத்தில் அதை உணர வேண்டியதற்காக எந்த புத்தி புகட்டப்பட வேண்டியதோ அவ்வகைத்தான இந்த புத்தி அந்த ஆத்ம ஞானத்தை முன்னிட்டதும் மோக்ஷத்திற்குச் சாதனங்களுமான கர்மத்தை செய்ய வேண்டிய விஷயத்தில் எந்த அறிவின் சம்பந்தம் சொல்லப்பட வேண்டியதோ அதனை இப்போது உனக்குத் தெளிவாகச் சொல்லுகின்றேன். அதாவது நிச்சய ஸ்வரூப புத்தியாலே செய்யப்படுகின்ற நிஷ்காம கர்ம யோகத்தைப் பார்க்கினும் பலாபேக்ஷையாலே செய்யப்படும் காமிய கர்மம் மிகவும் இழிவானது. ஆகையால் நிச்சய ஸ்வரூப புத்தியாலே காரணமான நிஷ்காம கர்ம யோகத்தை நீ ஆஶ்ரயிப்பாய். பலனை இச்சிக்கிறவர்கள் துக்கமடைவார்கள் என்று இனி சொல்லப் போகிறபடியால் அந்த யோகத்தில் எந்த புத்தி சொல்ல வேண்டியதோ, எந்த புத்தியோடு சேர்ந்து நீ கர்ம பந்தத்தை விடப் போகின்றாயோ, என்னால் சொல்லப்போகிற அந்த புத்தியைக் கேள். கர்மத்தினால் உண்டாகக்கூடிய பந்தம் கர்ம பந்தம், அதாவது சம்சார பந்தம். ஓ அர்ஜுனா! சாங்கியத்தில் இந்த ஆத்ம விசார ஞானமானது சொல்லப்பட்டது. இனி யோக விஷயமான ஞானத்தைக் கேட்பாயாக. இந்த யோக மார்க்கத்தை அனுசரிப்பதால் நீ கர்ம பந்தத்தை நிவர்த்தித்துக் கொள்ள வல்லவனாவாய்.
அர்ஜுனா! பலாபேக்ஷையின்றி ஈஸ்வரார்ப்பணமாகச் செய்யும் இக்கர்ம யோகத்தில் ஆரம்பித்து வீணாதல் இல்லையாம். இடையிடையே இதற்கு லோபம் நேரிடினும் தோஷமானது இல்லை. பலாபேக்ஷையின்றி செய்யும் இக்கர்ம யோகத்தில் ஸ்வற்ப அப்யாசமாயினும் மிகப் பெரிய ஜனன மரண பிரவாக ரூபமான சம்சார பயத்தினின்றும் விடுதலை உண்டாகும். உள்ளுரை: சாஸ்திரங்களில் கூறிய எல்லா கர்மங்களிலும் வியவசாய ரூபமான புத்தி. ஒன்று மோக்ஷத்தை விரும்புகிறவனால் செய்யப்படும் கர்மத்தில் செய்யப்படும் புத்தி வியவசாய என்பது நிச்சயம். கீழ்ச்சொல்லிய புத்தி ஆத்ம ஸ்வரூபத்தின் உண்மையைப் பற்றிய நிச்சயத்தை முன்னிட்டு உண்டாகின்றது. காமிய கர்மத்தைப் பற்றிய புத்தியோவெனில் வியவசாய ரூபமல்ல. பலன்களில் ஆசையினால் ஆரம்பிக்கப்படுகின்ற அந்தக் கர்மத்தில் தேகத்தைவிட வேறாகிய ஆத்மாவொன்றிருக்கிறதென்கின்ற ஞான மாத்திரம் வேண்டியது. ஆத்ம ஸ்வரூபத்தின் உண்மையைப் பற்றிய நிச்சயம் வேண்டியதில்லை. அவ்வாறில்லாவிட்டாலும் ஸ்வர்க்கம் முதலிய பலன்களில் ஆசையும் அதின் உபாயங்களை அனுஷ்டிப்பதும் அதின் பலன்களை அனுபவிப்பதும் உண்டாகலாம். விரோதமில்லாமையாலும் கீழ்ச்சொன்ன வியவசாயமாகிய இந்த புத்தி ஒரே பலத்திற்குச் சாதனங்களைப் பற்றி வருவதாலொன்று மோக்ஷமென்கிற ஒரே பிரயோஜனத்திற்காகவன்றோ மோக்ஷத்தில் ஆசை உள்ளவனுக்கு எல்லாக் கர்மங்களும் விதிக்கப்படுகின்றன. சாஸ்திரார்த்தமொன்றாகையால் எல்லாக் கர்மங்களைப் பற்றியும் புத்தியும் ஒன்றே. தாங்கள் தங்கள் அங்கங்களுடன் கூடிய ஆக்னேய முதலிய ஆறு இஷ்டிகள் ஒரே பலத்திற்குச் சாதனங்களாயிருத்தலாலே ஒன்றே சாஸ்திரார்த்தமாகையால் அவைகளைப் பற்றிய புத்தி எவ்வாறோ அவ்விதமேதான். அப்படி ஆத்மாவின் ஸ்வரூபத்தைப் பற்றி நிச்சயமில்லாதவர்களாய் ஸ்வர்க்கம், பிள்ளை, பசு, அன்னம் முதலிய பலன்கள் எண்ணிறந்தவைகளாதலால் அவைகளும் அநேகம். அதிலும் அநேக முற்பிறவி உடையவைகள். ஒரே பலத்திற்காக விதிக்கப்பட்ட தர்ச பூர்ணமாசம் என்கிற கர்மத்தில் ஆயுளை விரும்புகின்றான். தர்ச பூர்ணமாசமென்றால் ஆக்னேயம், அக்னிஷோமியம், உபாம்சுயாஜம், ஐந்திரம் இரண்டு, ஐந்திராக்கணம் இவைகளாலும் முதலில் விதிக்கிற வாக்கியங்களில் தனித்தனியே விதிக்கப்பட்டு முதல் மூன்று பௌர்ணமியில் செய்யப்படுகிறபடியால் தர்சமென்றும், இவ்விரண்டும் ஸ்வர்க்கமாகிய ஒரே பலத்திற்குச் சாதனமாகையால் தர்ச பௌர்ணமாசமென்றும் ஒரே பெயராகச் சொல்லப்படுகிறதென்றறியவும்.
ஆகையால் ஆத்ம ஸ்வரூப நிச்சயமில்லாதவர்களுடைய புத்தி அநேகங்களாயும் அநேக உட்பிரிவுகளை உடையவைகளாயுமிருக்கின்றன. அர்ஜுனா, இதனால் விளங்குவது யாதெனின், நித்யங்களும் நைமித்திகங்களுமான கர்மங்களில் எந்தெந்த முக்கிய பலன்களும் இடையே சம்பவிக்கும் பலன்களும் சாஸ்திரங்களில் கேட்கப்படுகின்றனவோ அவைகளெல்லாவற்றையும் விட்டு மோக்ஷமாகிய ஒரே பலத்திற்குச் சாதனமாக இருத்தலால் எல்லா கர்மங்களையும் ஒரே சாஸ்திரார்த்தமாக அனுஷ்டிக்க வேண்டும். தன் வர்ணாசிரமத்திற்குத் தகுந்த காரியங்களையும் அததின் பலன்களையும் விட்டு மோக்ஷத்திற்குச் சாதனமாகவிருத்தலால் நித்ய நைமித்திகங்களோடு சேர்த்து தன் சக்திக்குத் தக்கபடி அனுஷ்டிக்க வேண்டியது. ஓ குருவம்சத்திற் பிறந்தவனே, ஈஸ்வரார்ப்பணமாகச் செய்கிற இந்த நிஷ்காம கர்ம யோகத்தில் மேற்கூறியபடி அபேத விவேகமொன்றே வியாபகமாயிருப்பதென்றும் அவ்வனமாய் தத்துவத்திற் றுணிப்பெய்தற்குக் கூடிற்றோரது புத்தியானது ஜீவேஸ்வர சகத்தாகப் பரிணமிக்கப்பட்டு மூன்றாக விரிந்து ஒவ்வொன்றும் பற்பல சம்பந்தமுடைத்தாகிச் சிதறப்பட்டு முடிவின்றி அனந்த பேதமாக இருந்து கொண்டிருக்கும். உள்ளுரை: மெய்யுணர்ச்சிக்கண் அந்நியமொன்று தமக்கென யதார்த்த ஸ்வரூபமுண்டாகச் சித்தியாகவே செய்பவன், செயல், செய்யப்படு பொருள், கருவி, நிலம், காலம் ஆகிய இவற்றிலொன்றும் அச் செம்மை அனுபூதிச் செல்வனை உபாதிக்க மாட்டாதென்பதாம். ஓ அர்ஜுனா, வேதத்திற் பலன்களைக் கூறும் பிரகரணமாகிய அர்த்தவாதத்தில் அன்பினை உடையவரும், கருமங்களைக் காட்டிலும் வேறு புருஷார்த்தமில்லை என்பாரும், ஈஷணாத்ரயங்களில் ஆசையுள்ள மனமுடையோரும், ஸ்வர்காதி பதவியே எவற்றினும் மேலான புருஷார்த்தம் எனக் கொண்டிருப்போருமாகிய உண்மையறியா அவிவேகிகள் பிறவியையும் வினையையும் வினை பயனையும் தரத்தக்கதும், போக ஐஸ்வர்யங்களை அடைதற்குப் பலவித கர்மங்களையுடையதும், கனிகளில்லாது பூக்களை மாத்திரம் கொடுக்கும் காயா மரங்கள் போல் அற்ப பயனைத் தருவதாம். இவ்வாறாகிய எந்த வசனத்தைச் சொல்லுவார்களோ அந்த வசனத்தினால் அபகரிக்கப்பட்ட மனதையுடையோராகவும் சுக சௌக்கியத்தினும் ஐஸ்வர்யத்தினும் ஆசையுடையோரான அவர்களுக்குப் பரமார்த்த நிச்சயமான விவேகமானது எவ்வளவு போதிப்பினும் உண்டாக மாட்டாது. குறிப்பு: யக்ஞம் முதலிய கர்மங்களுக்கு மேலான பலன்கள் ஸ்வர்க்கம் முதலியவைகளென்றும், புத்திர மித்திர களத்திர தன தான்ய வஸ்து வாகனாதி பலன்கள் உண்டாகுமென்றும் வேதங்களில் பலன்களைச் சொல்லுகிறபடியால் அவைகளின் அவாவுற்று கவரப்பட்ட மனதையுடையவனுக்கு ஆத்ம ஸ்வரூப ஞானத்தில் பிரவிற்த்தியே உண்டாக மாட்டாது.
ஓ அர்ஜுனா! வேதங்கள் சத்வாதி முக்குணங்களை விஷயமாக உடையன. ஆகையால் நீ ஆசை நீங்கினவனாயும், சுகம், துக்கம், லாபம், நஷ்டம் முதலான துவந்த்வங்களற்றவனாயும், நித்ய சத்வ நிலையை உடையவனாகவும், யோகக்ஷேமங்களை அற்றவனாகவும், ஊக்கமுள்ளவனாகவும் ஆகக்கடவாய். ஸ்நான பான முதலிய காரியங்களுக்குச் சொற்ப ஜலமுள்ள கிணறு முதலியவைகளில் எவ்வளவு பிரயோஜனமோ அவ்வளவு நான்கு பக்கங்களிலிருந்து வந்து சேருகிற விஸ்தாரமான நீருள்ள ஏரியில் உண்டாவது போல வேதோக்தமான சகல கர்மங்களிலேயும் எவ்வளவு உபயோகமோ அவ்வளவு பிரயோஜனமும் ஆத்ம தத்துவ ஸ்வரூப நிச்சயமுள்ள பிரம்ம நிஷ்டனுக்கு உண்டாகும். உள்ளுரை: சத்வம், ரஜஸ், தமஸ் என்கின்ற மூன்று குணங்கள் உண்டு. ஈண்டு சத்வம், ரஜஸ், தமஸ் ஆகிய முக்குணங்களினால் நிறைந்தவர்களென்கின்ற பதத்தினால் சொல்லப்படுகின்றார்கள். அவர்களைப் பற்றியவைகள் வேதங்கள். தமோகுணம் நிறைந்தவர்களிடத்திலும் ரஜோகுணம் நிறைந்தவர்களிடத்திலும் சத்வகுணம் நிறைந்தவர்களிடத்திலும் பிரீத்தியையுடைத்தாயிருக்கையினால் வேதங்கள் அவர்களுக்கு நன்மையைத் தெரிவிக்கின்றன. இவைகளுக்குத் தத்தம் குணத்திற்குத் தக்கபடி ஸ்வர்க்கம் முதலியவைகளுக்குச் சாதனத்தையே நன்மையாகத் தெரிவிக்காமற் போனால் இவர்கள் ரஜோகுணம் தமோகுணம் மேலிட்டிருத்தலால் சாத்விகமான பிரயோஜனமான மோக்ஷத்தில் ஆசை இல்லாதவர்களாய்த் தங்களால் விரும்பப்பட்ட பலத்திற்குச் சாதனத்தைத் தெரிந்து கொள்ளாதவர்களாய் காமிய பலத்தின் ஆசையினால் பரவசர்களாய் செய்யக்கூடாத காரியத்தில் செய்யத் தகுந்தது என்கின்ற பிரமையினால் பிரவேசித்தவர்களாய் நாசமடைந்து விடுவார்கள். ஆகையால் வேதங்கள் இம்மூன்று குணங்களையுடைய மனிதர்களைப் பற்றியன. நீயோவெனின் மூன்று குணங்களும் இல்லாதவனாக இரு. இது தருணம் சத்வகுணம் மேலிட்டவனாகிய நீ அதனையே விருத்தி செய். ஒன்றுக்கொன்று கலந்திருக்கின்ற மூன்று குணங்களும் மேலிட்டவனாக நீ இருக்கக்கடவன் அல்லன். அவைகள் மேலிடுவதை நீ விருத்தி செய்யாதே. சம்சாரத்திலுண்டான எல்லா ஸ்வபாவங்களும் இல்லாதவனாகவும் மற்றைய இரண்டு குணங்களோடு கலக்காத எப்பொழுதும் விருத்தியடைந்த சத்வ குணத்திலிருப்பவனாக நீ இரு. எவ்வாறெனில், ஆத்ம ஸ்வரூபமும் அதை அடைவதற்கு உபாயமும் தவிர மற்ற வஸ்துக்களை அடைதலையும் அவ்வாறு அடைந்ததைக் காப்பாற்றுதலையும் கைவிட்டு ஆத்ம ஸ்வரூபத்தை அடைவதிலேயே நீ எப்பொழுதும் ஆசையுள்ளவனாக இரு.
இதுகாறும் அடையாததைப் புதிதாக அடைவது யோகம். அவ்வாறு அடைந்ததைக் காப்பாற்றுதல் க்ஷேமம். இவ்வாறிருக்க உன்னிடம் ரஜஸ் தமஸ் ஓங்குவது குன்றிவிடும். சத்வகுணம் விருத்தியடையும். வேதத்தில் கூறிய எல்லாப் பொருள்களும் யாவருக்கும் கிரகிக்கத் தகுந்ததும் அல்ல. எவ்வாறு எல்லாவற்றிற்காகவும் ஏற்படுத்தப்பட்டும் எல்லாவிடங்களிலும் நிறைவான ஜலமுள்ள குளம் முதலியவற்றில் தாகமுடையவன் தனக்கு எவ்வளவு ஜலம் பிரயோஜனமோ அவ்வளவு மட்டும் எடுத்துப் பருகுவானே தவிர முழுமையும் எடுத்துப் பானம் செய்வதில்லை. அவ்வாறே எல்லா வேதங்களிலும் மோக்ஷத்தில் விருப்பமுள்ள வைதிகர்களுக்கு எது மோக்ஷத்திற்குச் சாதனமோ அவ்வளவுதான் எடுத்துக் கொள்ளப்படுகிறது, வேறல்ல. குறிப்பு: பிரவிருத்தி கருமம் கிணறு, நிவிர்த்தி கருமம் சமுத்திரம். சமுத்திரத்தில் செய்யும் காரியம் கிணற்றில் நடவாது. கிணற்றில் செய்யும் காரியம் கடலில் நடக்குமல்லவா? ஆகலின் பிரவிருத்தி கர்மவான் ஸ்வர்க்கமாத்திரம் அனுபவிப்பவன். நிவிர்த்தி கர்மவான் தான் எண்ணின லோகமனைத்திற்கும் போகக்கூடும். அர்ஜுனா! உனக்குக் கருமம் செய்தற்கு மட்டுமே அதிகாரமுண்டு. கரும பலனை அனுபவிக்க வேண்டுமென்கின்ற அவாவில் உனக்கு ஒரு போதும் அதிகாரம் இல்லை. சத்கருமம் பிறவியைத் தருமாதலின் நான் செய்தேன் என்கின்ற அகம்பாவத்தைக் கொண்டு அதைச் செய்யின் அக்கருமத்திற்கான பலனை நீ அனுபவிக்க வேண்டி வருமாகலின் அங்ஙனம் செய்த கரும பலனுக்கு நீ பாத்திரனாக வேண்டாம். பலனைக் கருதாமற் கருமம் செய்வதைப் பார்க்கிலும் கருமமே செய்யாமல் விட்டிருப்பேனென்பதில் உனக்கு ஆசையுண்டாகாது ஒழியக்கடவது. உள்ளுரை: மேலும் சிற்சில பிரயோஜனங்களோடு கூடியதாகவே ஸ்ருதியில் கூறப்பட்ட நித்ய நைமித்திக காமிய கர்மங்களில் எப்பொழுதும் சத்வ குணத்திலிருந்து கொண்டு மோக்ஷத்தில் விருப்பம் உள்ளவனுமான உனக்கு கர்மங்களில் மாத்திரமே அதிகாரம். அத்துடன் சேர்ந்ததாக அறியப்பட்ட பிரயோஜனங்களில் ஒரு பொழுதும் உனக்கு அதிகாரம் இல்லை. பலத்தோடு சேர்ந்தவைகள் பந்தமாகையாலும் பலனில்லாமல் என்னுடைய ஆராதனமாக மாத்திரமிருக்கும் அவைகள் மோக்ஷத்திற்குக் காரணமாகையினாலும் கர்மங்களுக்கு அதின் பலன்களுக்கும் நீ காரணமாக இராதே. உன்னால் செய்யப்படும் கர்மத்தில் எப்பொழுதும் சத்வ குணத்தில் இருந்து கொண்டு மோக்ஷத்தை விரும்புகிறவனான நீ உன்னுடைய கர்த்ருத்வமில்லாமையை பசி நீங்குதல் முதலிய பிரயோஜனத்திற்கும் காரணமில்லை என்று நீ அனுசந்திக்க வேண்டும். இவ்விரண்டையும் குணங்களிலேயாவது சர்வேஸ்வரனாகிய என்னிடத்திலேயாவது அனுசந்திக்க வேண்டுமென்று மேலே சொல்லப் போகிறேன். இவ்வாறு தியானம் செய்து கொண்டு கர்மத்தை நீ செய். கர்மங்களைச் செய்யாமலிருப்பதால் யுத்தம் செய்கிறதில்லை என்று முன்பு உன்னால் சொல்லப்பட்டதே, அதில் உனக்கு ஆசை இருத்தல் கூடாது.
கிருஷ்ணா, கர்மத்தில் இவ்வளவு நிபந்தனையானால் அது என்னால் ஆகாத காரியம். கர்மத்தை விட்டுவிட வேண்டுமென்று எனக்குத் தோன்றுகிறது. ஓ அர்ஜுனா! சகல கர்மங்களும் தேகேந்திரிய ஸ்வரூபமான பிரகிருதியை உடையன. ஆன்மா ஒரு கர்மத்தையும் செய்பவனல்லன். நிர்குணன், நிஷ்கிரியன், நிர்விகற்பன், நிர்விகாரி என முன்னறிந்தபடி சிந்திப்பதாகிய யோகத்தில் நிலைத்தவனாக, ஈஸ்வரனுக்குத் திருப்தியுண்டாக்க வேண்டும் என்பது முதலாகிய பலாபேக்ஷையும், நான் செய்கின்றேன் என்னும் கர்த்ருத்வமும், எனதென்றும் அபிமானமும் விட்டு ஈஸ்வரார்ப்பணம் என்கின்ற இந்த கர்ம யோகத்திற்குப் பயனாகிய சித்தியை நீ அடையினும் அடையாமற் போயினும் அதிலும் கவலையின்றி சமமாயிருந்து கொண்டு கர்மங்களைச் செய்வாயாக. இந்த சமநிலையே யோகம் எனச் சொல்லப்படுகின்றது. குறிப்பு: இந்த ஸ்லோகத்தில் யோகஸ்த என்கின்ற பதத்திற்குப் பொருளாவது கிடைத்தாலும் கிடைக்காமற் போனாலும் சமமாயிருத்தல் என்னும் அர்த்தத்தில் ஓரிடத்திலும் பிரயோகம் காணப்படவில்லை. யோகமாவது மனதின் சமாதானத்தின் பிரயோகம் யோக சாஸ்திரத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு சமமாயிருத்தலும் மனதின் சாதனமாகையால் யோகம் என்கின்ற பதத்திற்கு இது அர்த்தமாகலாம். ஓ தனஞ்சயா! ஈஸ்வரார்ப்பணமாகச் செய்யும் நிஷ்காம கர்மம் என்கின்ற புத்தி யோகத்தைப் பார்க்கிலும் பிரயோஜனத்தில் ஆசையோடு செய்யப்படுகிற காமிய கர்மமானது மிகவும் இழிவுடையதேயாம். ஆகலின் ஞான யோகத்தில் ஆஸ்ரயத்தை நீ விரும்பக்கடவாய். எந்தப் பிரயோஜனத்தையும் முன்னிலையாகக் கர்மங்களைச் செய்பவர்கள் ஜனன மரண பெருந்துயர் நீந்த மாட்டாது அதிலழுந்தும் பேதைகளாவர். ஆத்ம ஸ்வரூப நிச்சய சித்தனாய்ச் செய்கிற நிஷ்காம யோகத்திற்கு உரை இறந்ததும் ஒப்புயர்வற்றதுமான பிரம நிர்வாணமே அடையத்தக்க பயனாக உறும். அல்லாமல் வேறு பிரயோஜனத்தைக் கருதிச் செய்யுங் கர்மத்திற்கு சொர்க்காதிகளே உபாதியை முன்னிட்டுக் கொண்டு பயனாக உண்டாய் அழியுமாகலின் அவை ஒரு பயனாகப் பெறத் தக்கனவல்ல.